ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் MCPA Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா EPF balance check பண்ணுறதை பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து ரெண்டு மெத்தடு மூலமாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ட் கால் கொடுத்து எப்படி பேலன்ஸ் செக் பண்ணுறது பற்றியும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா SMS மூலமாக எப்படி பேலன்ஸ் வந்து செக் பண்ணுறதை பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் மெத்தட் வந்து இப்போ என்னென்னா மிஸ் கால் கொடுத்து எப்படி பேலன்ஸ் செக் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது how to check your EPF balance through missed call. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த நம்பருக்கு ஒரு மிஸ்ட் கால் கொடுங்க. இதுக்கு வந்து எந்த பேலன்ஸும் உங்களுக்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஃப்ரீ தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிங்கு போகும். ரெண்டு ரிங்கு போன உடனே இப்போ நான் கொடுக்குறேன் பாருங்கள். அதாவது உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் தான் கொடுக்கணும். அந்த நீங்கள் எந்த மொபைல் நம்பர் வந்து உங்கள் பிஎஃப்ல கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பர்லேருந்து கொடுங்க. இது வந்து ரெண்டு ரிங்கு போன உடனே ஆட்டோமேட்டிக்காக அதுவே கட் ஆகிடும். பாருங்கள், கட் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வரும். அந்த மெசேஜ் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எனக்கு வரல. வந்துருச்சு பாருங்கள். இதை போல் உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் UAN number இருக்கும், உங்கள் நேம் இருக்கும், அதோட உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் ஆதார் நம்பர், உங்கள் பேனு, உங்கள் பேங்க் டீட்டெயில் அவைலபிள் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லாஸ்ட் கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ உங்களுக்கு பே பண்ணிக்கிறாங்களோ அந்த பே பண்ணது இருக்கும், வித்து அதோட டேட்டோட இருக்கும். அதாவது எந்த மந்த்துக்கு பே பண்ணாங்களோ அந்த டேட் இருக்கும். அது வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் டோட்டல் பேலன்ஸ் இருக்கும். ஓகே, இப்போ அடுத்தது ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா check your EPF balance through SMS. அதாவது SMS மூலமாக எப்படி செக் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, 77, சாரி இது உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த நம்பர் நோட் பண்ணிவிட்டு இது மூலமாக உங்களுக்கு இந்த நம்பருக்கு அனுப்புங்க. அது எப்படின்னா 1 செகண்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா EPF, அதாவது அந்த நம்பர் அதில் வந்து கொடுத்துட்டு பாருங்கள், ஸ்க்ரீனில் தெரிந்து பாருங்கள், EPF balance SMS அந்த நம்பருக்கு 7738299899 இந்த நம்பருக்கு போட்டுட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷில் வேணுமா, பெங்காலியா, இந்தியா, மராத்தியா, குஜராத்தியா, மலையாளமா, பஞ்சாபியா, தெலுங்குவான்னு உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் வேணுமோ அந்த லாங்குவேஜ் கொடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் லாஸ்ட்டாக அந்த EPFO HO அதை கொடுத்துட்டு UAN கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். இது வந்து இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நீங்கள் கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்லைனா நீங்கள் டேரெக்டாக EPFO HO UAN அப்படின்னு கொடுத்தும் கொடுக்கலாம். இல்லைனா நீங்கள் டேரெக்டாக ENG அப்படின்னு கொடுத்தும் கொடுக்கலாம். அது வந்து இங்கிலீஷ்லாம் வரும். அது மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது லாங்குவேஜ் வேணுமா இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். EPFO HO UAN TMA sorry TAM, அதாவது பார்த்தீங்கன்னா அது தமிழ். அதனால் உங்களுக்கு தமிழில் வேணும்னா நீங்கள் தமிழ்லையும் கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தமிழ் கொடுத்துட்டேன். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு எனக்கு தமிழ்லேயும் மெசேஜ் வரும். பாருங்கள், எனக்கு வந்துருச்சு. இது மூலமாக நீங்கள் தமிழ்லேயும் உங்கள் பேலன்ஸ் எவ்வளோ, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி என்னென்ன உங்களுக்கு பேலன்ஸோ, என்னென்ன உங்கள் யூஏஎன் நம்பர், உங்கள் ஆதார் நம்பர், உங்கள் பேலன்ஸ் எவ்வளோ, உங்கள் லாஸ்ட் கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ, அது எல்லாத்தையும் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜ் கொடுத்துக்கலாம். இப்போ ஓகே, இப்போ நான் மறுபடியும் உங்களுக்கு இன்னொன்று ஹிந்தியில் கொடுக்குறேன் பாருங்கள். EPFO HO UAN space விட்டு பண்ணணும். EPF HO space space UAN space IHIN, அதாவது அந்த ஹிந்தியில் கொடுக்கறதுக்கு. இப்போ பாருங்கள், ஸ்க்ரீனில் தெரிந்து பாருங்கள். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜை நீங்கள் சூஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த லாங்குவேஜ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். நீங்கள் எந்த லாங்குவேஜ் வேணாலும் இது நீங்கள் சூஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 24/7, அதாவது உங்களுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் இந்த மெசேஜ் மூலமாக நீங்கள் இது பண்ணி உங்களோட அதாவது சாரி பேலன்ஸை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது சில பேர்த்துக்கு வந்து பேலன்ஸ் செக் பண்ணுறது சில பேர்த்துக்கு தெரியாமலும் இருக்கலாம். இது நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதுக்காக சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.